முக்கிய குறிப்பு: இந்நிகழ்ச்சியில் வாழை பெண்ணை பற்றிய தெளிவான விளக்கங்களோடும் உதாரணங்களோடும் எந்த ஒரு ஊடகங்களிலும் சொல்லாத ரகசியங்களையும் சூட்சுமங்களையும் பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் சொற்களை கையாண்டு காண்பிக்க இருக்கின்றோம். இந்த காணொளியில் வருகின்ற வார்த்தைகள் அனைத்தும் ஆன்மீகத்தை விளக்கவே தவிர ஆபாசத்தை வெளிப்படுத்த அல்ல. நேயர்களாகிய நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு இந்த காணொளியை பயன்படுத்திக் கொள்ளவும். நீங்கள் மட்டும் இந்த காணொளியை பார்த்தால் போதாது, உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யவும். ஏனென்றால் இந்த வாழை பெண்ணின் தொகுப்பினை இதுவரைக்கும் எந்த ஒரு ஊடகத்திலும், ஏன் இதுவரை பலருக்கும் தெரியாத பல சூட்சும ரகசியங்களை இந்நிகழ்ச்சியில் நாங்கள் வெளிக்கொண்டு வர முயற்சிக்கின்றோம். உங்களுடைய ஆதரவு இருந்தால்தான் இந்நிகழ்ச்சி பலரையும் சென்றடையும். கீழிருக்கும் பாகம் பிரம்ம பாகம் என்று கூறுவார்கள். இது எதை குறிக்கின்றது என்றால் படைத்தல் தொழில் செய்கின்ற பிறப்புறுப்பு இருக்கின்ற இடத்தை குறிக்கும். நடுவில் இருக்கும் பாகம் விஷ்ணு பாகம், காத்தல் தொழிலை நினைவுபடுத்தும். இந்த பாகம் வயிறு முதல் கழுத்து வரை ஆகும். உச்சியில் இருக்கும் பாகத்தை சிவபாகம் என்று குறிப்பிடுவார்கள். இது அழித்தலை குறிப்பதாகும். அதாவது மாயை என்னும் இருளை அழிப்பதை குறிக்கும். அதேபோல் முருகன் வளர்ந்த நதிக்கு பெயர் பொய்கை என்பதால் சரவண பொய்கை என்று நாம் அழைக்கின்றோம். இந்த நதியானது பழனி அடிவாரத்தில் காண முடியும். இரண்டாவது தாமரை சுவாதிஷ்டான சக்கரத்தை குறிப்பதாகும். இதில் 6 இதழ்கள் மற்றும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். மூன்றாவது தாமரை மணிபூரகம் சக்கரத்தை குறிப்பதாகும். 10 இதழ்கள் மற்றும் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். நான்காவது தாமரை அநாகதம் சக்கரத்தை குறிக்கும். 12 இதழ்களும் பச்சை நிறத்தில் காணப்படும். இன்று நாம் காண இருப்பது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழ் கடவுள் முருகனின் இரண்டாம் பாகமாகும். முதல் பகுதியில் முருகன் என்பவர் யார், கையில் எதற்காக வேல் வைத்திருக்கிறார் என்பதை விரிவாக கூறியிருந்தோம். அந்த காணொளியை பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு வாருங்கள். ஏனென்றால் இந்நிகழ்ச்சியில் சொல்லப்படும் சில கருத்துக்கள் முந்தைய நிகழ்ச்சியுடன் தொடர்புடையதாகும். இந்நிகழ்ச்சியில் முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, ஆறுமுகம், வேலாயுதம், தண்டபாணி போன்ற முருகனின் பெயர்களை நாம் அறிவோம். ஆனால் முதன் முதலில் முருகனுக்கு வைத்த பெயர் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? கார்த்திகை பெண்கள் 6 குழந்தைகளை வளர்த்தார்கள் என்ற கதையை நாம் சிறு வயதில் கேட்டிருப்போம். அந்த கதையில் உள்ள சூட்சும ரகசியம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? கோவிலில் இருக்கும் கொடிமரத்துக்கும் முருகனுக்கும் மற்றும் கொடிமரத்துக்கும் மனிதனுக்கும் என்ன நெருங்கிய தொடர்பு? அறுபடை வீடு என்று நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறோமே, அதை எவ்வாறு சித்தர்கள் கணித்து கோவிலை உருவாக்கினார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? வேல் பூஜை செய்தால் நல்லது என்று சொல்வார்கள் அல்லவா? அது எதற்காக என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை முருகனின் துணை இல்லாமல் வாழ முடியாது. அதற்கான காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? மேலும் இது போல பல சுவாரஸ்யம் கலந்த சூட்சும ரகசியங்களோடு இதுவரை எங்கும் கேட்டிராத செய்திகளை இந்நிகழ்ச்சியில் நீங்கள் காண இருக்கின்றீர்கள். நிகழ்ச்சி முழுவதும் பொறுமையாக பார்த்தால்தான் உங்களுக்கே புரியும். முதலில் முருகனின் முதல் பெயர் என்னவென்றும் அதற்கான சூட்சும காரணத்தை இப்பொழுது நாம் காண்போம். நாம் சிறு வயதில் கேட்ட கதையை மீண்டும் ஒரு முறை சிந்தனைக்கு கொண்டு வருவோம். என்னவென்றால், சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பை வெளியிட அதை தாங்கிக் கொண்ட வாயு பகவான் பொய்கை ஆற்றில் நன்கு வளர்ந்திருந்த தர்பை காட்டில் 6 தாமரை மலர்கள் மேல் அந்த நெருப்பை விட்டார். அந்த நெருப்பானது 6 குழந்தைகளாக மாறின. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் நன்கு வளர்த்தார்கள். குழந்தைகளின் தாயான பார்வதி தேவி குழந்தைகளை காண ஆவலுடன் வந்த பொழுது ஒன்றுக்கு 6 குழந்தைகள் இருந்தன. என்ன செய்வது என்று புரியாமல் 6 குழந்தைகளையும் ஒன்றாக சேர்த்து அணைக்கும் பொழுது ஒரு குழந்தையாக மாறியது. அவர்தான் நம் தமிழ் கடவுளான முருகன் என்று நமது தாத்தா பாட்டி கதையை கூறி நாம் சிறுவயதில் கேட்டு மகிழ்ந்திருப்போம். ஆனால் இந்த கதையின் சூட்சும அர்த்தங்கள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? எந்த ஒரு விஷயத்தையும் சித்தர்கள் நேரடியாக உணர்த்த மாட்டார்கள் என்று நமது நிகழ்ச்சிகளில் ஏற்கனவே கூறியிருந்தோம். அதே போல்தான் இந்த கார்த்திகை பெண்களும் 6 குழந்தைகள் கதையிலும் அவ்வாறாக தான் இருக்கிறது. இந்த கதையின் சூட்சும விளக்கம் என்னவென்றால், சிவபெருமான் நெற்றியில் தோன்றிய நெருப்பையும் அதை தாங்கி சென்ற வாயு பகவானையும் எதை உவமைப்படுத்தி சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்றால், வாசி யோகத்தை மறைபொருளாக வைத்து உணர்த்துகிறார்கள். 6 தாமரை பூக்கள் எதை குறிப்பிடுகிறது என்றால் 6 சக்கரங்களையும் குறிக்கின்றது. இதில்தான் மிகப்பெரிய சூட்சுமம் ஒன்று சித்தர்கள் மறைத்து வைத்துள்ளார்கள். அது என்னவென்றால், முதல் தாமரை மூலாதார சக்கரத்தை குறிக்கும் இந்த தாமரை 4 இதழ்களை கொண்டதாகும்.
இதனுடைய நிறம் சிகப்பு நிறமாகும். இரண்டாவது தாமரை சுவாதிஷ்டான சக்கரத்தை குறிப்பதாகும். இதில் 6 இதழ்கள் மற்றும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். மூன்றாவது தாமரை மணிப்பூரகம் சக்கரத்தை குறிப்பதாகும். 10 இதழ்கள் மற்றும் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். நான்காவது தாமரை அநாகதம் சக்கரத்தை குறிக்கும். 12 இதழ்களும் பச்சை நிறத்தில் காணப்படும். ஐந்தாவது தாமரை விசுத்தி சக்கரத்தை குறிக்கும். இதில் 16 இதழ்களும் நீல நிறத்திலும் காணப்படும். ஆறாவது தாமரை ஆக்னை சக்கரத்தை குறிப்பதாகும். இதில் 2 இதழ்களும் கருநீலத்தில் காணப்படும். மொத்தம் 7 சக்கரம் தானே, ஆனால் நீங்கள் 6 தான் குறிப்பிடுகிறீர்களே என்று நீங்கள் நினைக்கலாம். ஏழாவது சக்கரம்தான் பார்வதி தேவி 6 குழந்தைகளை ஒன்றாக்கிய ஒரே ஒரு குழந்தையாக மாறியது என்று கூறினோம் அல்லவா? அந்த குழந்தைதான் ஏழாவது சக்கரம் துரியம் ஆகும். இது கரும் சிவப்பு நிறத்திலும் 1000 இதழ்கள் கொண்டது போல இருக்கும். முருகனுக்கு ஒரு உடம்பு, 6 தலை, 12 கைகள் இவற்றை மையமாக வைத்துதான் 6 முகம் என்று கூறியிருக்கிறார்கள். எதற்கு தாமரை மலர்களுடன் 7 சக்கரங்களை ஒப்பிடுகிறார்கள் என்றால், உடம்பில் ஒவ்வொரு சக்கரமும் தாமரை மொட்டு போல் இருக்கும். சக்கரங்கள் வேலை செய்யும் பொழுது தாமரை மலர்வது போல் மலரும் என்று சித்தர்கள் தங்களுடைய பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார்கள். சரி, இதில் எதற்கு பார்வதி தேவி வந்தார் என்றுதான் நீங்கள் யோசிப்பீர்கள். 6 சக்கரங்களும் ஒன்றாக சேர்ந்து ஏழாவது சக்கரம் துரியத்தில் போய் நிற்கும் பொழுது குண்டலினி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதைதான் மறைமுகமாக பார்வதி தேவி என்று குறிப்பிட்டு இருப்பார்கள். 6 கார்த்திகை பெண்கள் யார், எதற்காக இக்கதையில் அவர்கள் வருகிறார்கள் என்று நீங்கள் யோசிக்கலாம். அவர்கள் யார் என்றால் நிதர்த்தனி, அபரகேந்தி, மேகேந்தி, வர்த்தயேந்தி, அம்பா, துலா ஆகிய இந்த 6 நபர்களால் மட்டுமே அஷ்டமா சக்தியை அளிக்கக்கூடியவர்கள். இவர்கள் யார் என்றால் வாழைப்பெண் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருப்பவர்கள். வாழை பெண்ணை பற்றி காணொளியாக வரும்போது இவர்களை பற்றி நாங்கள் குறிப்பிடுகின்றோம். முதல் சக்கரம் செயல்பட தொடங்கிவிட்டால் ஒவ்வொரு சித்த விளையாட்டுகளும் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். பார்வதி தேவி முருகனிடம் வேலை கொடுத்து அசுரனை அழித்து விட்டு வா என்றதும் முருகன் வேலால் அசுரனை வதம் செய்வார். இதை திருச்செந்தூரில் வருடம் ஒரு முறை சூரசம்ஹாரம் விழாவாக நாம் கொண்டாடுகிறோம். இது எதை உணர்த்துகிறது என்றால், உயிரணுவான விந்துவானது வேலையும் பார்வதி தேவி குண்டலினி சக்தியும் அசுரன் என்பதை இந்த இடத்தில் யாரை குறிப்பிடுகிறார்கள் என்றால் காலன், அதாவது யமனை மறைப்பொருளாக குறிப்பிடுவார்கள். உயிரணுவான விந்துவை கொண்டு குண்டலினி சக்தி கிடைக்க பெற்றால் என்றும் சிரஞ்சீவியாக இருக்க முடியும், யமன் கூட கிட்ட நெருங்க முடியாது. இதைதான் கடந்த நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகிய மார்க்கண்டேயன் கதையிலும் இதைதான் குறிப்பிட்டிருக்கிறோம். முருகனின் முதல் பெயர் என்னவென்றால் சரவண பவ ஆகும். எதை வைத்து இப்படி நீங்கள் கூறுகிறீர்கள் என்று நீங்கள் யோசிக்கலாம்.
பொறுமையாக கேளுங்கள், உங்களுக்கே பதில் புரியும். தாமரை மலர்கள் குளத்தில் இருந்தாலும் அதன் அருகில் நிச்சயமாக தர்பை புல்லுகள் வளர்ந்திருக்கும். தர்பை புல்லுக்குள் நடுவில் வளர்ந்தவர்தான் முருகன் என்று கூறுவார்கள். தர்பைக்கு இன்னொரு பெயர் சரவண ஆகும். பவ என்றால் தோன்றுதல் என்று அர்த்தம். தர்பை இருக்கும் இடத்தில் தோன்றியதால் அவருக்கு சரவண பவ என்று பெயர் வந்துள்ளது. இதுதான் முருகனின் முதல் பெயராகும். அதேபோல் முருகன் வளர்ந்த நதிக்கு பெயர் பொய்கை என்பதால் சரவண பொய்கை என்று நாம் அழைக்கின்றோம். இந்த நதியானது பழனி அடிவாரத்தில் காண முடியும். இது மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகள் என்று நாம் வணங்கி கொண்டிருக்கிறோமே, அதுவும் 7 சக்கரங்களை மையப்படுத்தி நவ கிரகங்களின் ஆதிக்கம் உள்ள இடத்தில்தான் நமது முன்னோர்களான சித்தர்கள் கோவில் அமைத்து இருப்பார்கள். எப்படி என்றால், மூலாதாரத்தை சனி, சுவாதிஷ்டானத்தை குரு, மணிபூரகம் செவ்வாய், அநாகதம் சுக்கிரன், விசுத்தி புதன், ஆக்கினை சூரிய சந்திரன், துரியம் ராகு கேது ஆகும். முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர், மூன்றாம் படை வீடு பழனி, நான்காம் படை வீடு சுவாமிமலை, ஐந்தாம் படை வீடு திருத்தணி, ஆறாம் படை வீடு பழமுதிர் சோலை. இதில் 6 தான் உள்ளது, ஏழாவது படை வீடு இல்லை என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள். திருப்பரங்குன்றத்தில் சனி பகவானின் ஆற்றல் மிகுந்த இடம், திருச்செந்தூரில் குரு பகவானின் ஆற்றல் மிகுந்த இடம், பழனியில் செவ்வாய் கிரகத்தின் தாக்கம் உள்ள இடம், சுவாமிமலையில் புதன் கிரகத்தின் ஆதிக்கம் உள்ள இடம், திருத்தணி சுக்கிரனின் ஆட்சி பெற்ற கோவில், பழமுதிர்ச்சோலையில் சூரியனும் சந்திரனும் ஆதிக்கம் உள்ள இடம். சரி, ராகு கேது குறிப்பிடவில்லையே என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள். ராகு கேது என்பது நிழல் கிரகம் என்று ஜோதிடத்தில் கூறுவார்கள். காரணம் இல்லாமல் எந்த ஒரு செயலும் நடப்பதில்லை. அதே போலதான் தெரிந்தோ தெரியாமலோ துணைப்படை வீடாக மருதமலையை இதில் சேர்த்துள்ளார்கள். ராகு கேதுவின் உச்சம் பெற்ற இடம். இதை உணர்த்தவே பாம்புகளின் தலைவரான பாம்பாட்டி சித்தர் சுமார் 38 வருடங்களாக மருதமலையில் கடும் தவம் இருந்து முருகனின் நேரடி காட்சி கண்ட பின்பு சித்த நிலையை அடைந்துள்ளார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், என்ன காரணங்களுக்காகவோ மருதமலையை படை வீட்டில் சேர்க்க முடியவில்லை. ஆனால் சாண்டோ சின்னப்பா தேவரின் கடும் முயற்சியால் 7வது துணைப்படை வீடு என்று சேர்த்துள்ளார்கள். இதுவும் இறைவனின் திருவிளையாடலில் ஒன்றாக தான் இருக்கிறது. கோவில்களில் கொடி கம்பத்தை வணங்கி இருப்போம். அதற்கான அர்த்தம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? காரணம் இல்லாமல் சித்தர்கள் எந்த ஒரு செயலையும் செய்திருக்க மாட்டார்கள். அப்படித்தான் கோவிலில் கொடிக்கம்பம் இருக்க காரணமாகும். கொடிக்கம்பம் எதனை குறிக்கின்றது என்றால் நம்முடைய முதுகெலும்பை குறிப்பதாகும். ஒரு கொடிக்கம்பத்தை 3 பாகங்களாக பிரிப்பார்கள். கீழிருக்கும் பாகம் பிரம்ம பாகம் என்று கூறுவார்கள்.
இது எதை குறிக்கின்றது என்றால் படைத்தல் தொழில் செய்கின்ற பிறப்புறுப்பு இருக்கின்ற இடத்தை குறிக்கும். நடுவில் இருக்கும் பாகம் விஷ்ணு பாகம், காத்தல் தொழிலை நினைவுபடுத்தும். இந்த பாகம் வயிறு முதல் கழுத்து வரை ஆகும். உச்சியில் இருக்கும் பாகத்தை சிவபாகம் என்று குறிப்பிடுவார்கள். இது அழித்தலை குறிப்பதாகும். அதாவது மாயை என்னும் இருளை அழிப்பதை குறிக்கும். இது தலைப்பகுதியை உணர்த்தக்கூடிய இடமாகும். உச்சியில் சிறிய கொடி போல் இருக்கும். காரணம், காற்று அடிக்கும் போது எந்த கொடியும் அசையும். இது எதை குறிக்கிறது என்றால் சிந்தனைகள், எண்ணங்களை குறிப்பதாகும். அதேபோல் முதுகில் 32 எலும்புகள் இருப்பது போலவே கொடி கம்பத்தில் 32 வளைவுகள் கண்டிப்பாக இருக்கும். கொடி கம்பத்திற்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள். தொடர்பு உண்டு. என்னவென்றால் முதுகுத்தண்டு வழியாகத்தான் உயிரணுவானது மேலே சென்றால் குண்டலினி சக்தியை பெற முடியும் என்பதை மறைப்பொருளாக கொடி கம்பம் வடிவில் அமைத்து அதை சுற்றியும் தர்பை புல்லால் கட்டியிருப்பார்கள். எதற்காக என்றால் தர்பை காட்டிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார் என்று முன்பே கூறினோம் அல்லவா, அதை மறைப்பொருளாக உணர்த்துவார்கள். இடக்கலை பின்கலை இரண்டும் சேர்ந்து உயிரணுவான விந்துவை சுழிமுனை மார்க்கமாக முதுகுத்தண்டு வழியாக மேல் நோக்கி எடுத்து செல்வதை மிகவும் சூட்சுமத்தில் சூட்சுமமாக குறிப்பிடுகின்றார்கள். இப்போது புரிகின்றதா முருகனிடம் ஒரு கையில் வேலும் மறு கையில் கொடி கம்பம் எதற்காக வைத்துள்ளார்கள் என்று? என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய், சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய், இடக்கலை பிங்களை ஏதும் அறிந்திலேன் நான், பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய், சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியாய் காட்டிடுவாய், சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா என்ற கந்தகுரு கவசத்தில் இதை பற்றி தெளிவாக பாடலில் தெரிவித்து இருப்பார்கள். விளக்கம் என்னவென்றால், சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் என்றால் வாசியுடன் குண்டலினி சக்தியும் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் என்பதன் பொருள் உயிரான விந்துவை மறைப்பொருளாக சொல்லி சுழிமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் என்றால் குண்டலினி சக்தி கிடைக்க செய்வாய் முருகா என்று இப்பாடலில் விளக்கம் அளித்து இருப்பார்கள். தர்பைக்கும் மனிதனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. என்னவென்றால் குழந்தை பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை தர்பை புல்லுடன் தான் நாம் பயணிக்கிறோம். எவ்வாறு என்றால் திருமணத்தின் போதும் அல்லது குழந்தை பிறக்கும் போதும் புரோகிதர்கள் கையில் தர்பை புல்லை அணிய சொல்வார்கள். காரணம், தர்பை என்றால் முருகன், முருகன் என்றால் ஆத்மாவின் மறு உருவம் என்றும் கூறியிருக்கிறோம். முதல் பாகத்தை பார்த்தால்தான் உங்களுக்கு விவரமாக புரியும்.
அதேபோல் ஒருவர் இறந்துவிட்டால் அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக தர்ப புல்லை கையில் அணிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இறந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக. எப்படி என்றால் தர்பை என்றால் முருகன் என்றால் ஆத்மா, ஆத்மா என்றால் தர்பை. இப்போது புரிகின்றதா எதற்காக முருகனின் துணை இல்லாமல் வாழ முடியாது என்று ஆரம்பத்திலேயே கூறினோம் என்று? போகர் செய்த நவபாஷாண முருகன் கையில் வேல் இல்லாமல் தடி உள்ளதே, அதற்கு காரணம் என்ன? தற்போது நீங்கள் பார்த்து வணங்கிக் கொண்டிருக்கும் பழனி முருகன் சிலையை போகர் செய்யவில்லை. பிறகு போகர் செய்த நவபாஷாண சிலை எங்கு உள்ளது? நவபாஷாணத்தில் முருகன் சிலை மட்டும் போகர் செய்ய காரணம் என்ன? ஏன் மற்ற தெய்வ சிலைகளுக்கு அவ்வாறு செய்யவில்லை? நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது நவபாஷாணத்தில், அதாவது 9 வகையான விஷயங்களை சேர்த்து முருகன் சிலையை போகர் செய்துள்ளார் என்று. உண்மை என்னவென்றால் 10 வகையான பாஷாணத்தில் அவர் செய்துள்ளார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இதில் மிகப்பெரிய சூட்சும ரகசியத்தை போகர் சித்தர் சிலையில் வைத்துள்ளார். அது என்னவென்று விரிவாக அடுத்த காணொளியில் காண இருக்கின்றீர்கள்.